Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் ஆசை ஆசையாக வேண்டி கேட்ட ஒன்று இன்று மாலைக்குள் உன்னை தேடி வரும். இது சத்தியம். நீ எதற்காக மற்றவரிடம் அசிங்கப்பட்டாயோ, எதற்காக தேவையில்லாத வார்த்தைகளால் காயப்பட்டாயோ, அது அனைத்தும் மறைந்து போகும் அளவு உன் வாழ்க்கையில் ஒரு இன்ப நிகழ்வு நடக்கப் போகிறது. உனக்கும் எனக்கும் மட்டும் தெரிந்த ஒரு அழகான உறவை நீ சந்திக்கப் போகிறாய். அனைத்து பிரச்சனைகளும் மறந்து நீங்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்கும்படி நான் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டேன். உன்னுடைய அன்பு சீக்கிரமாக புரிந்து கொண்டு உன்னிடம் தேடி வரும்படி நான் அனைத்து விஷயத்தையும் செய்துவிட்டேன். உன்னுடைய அன்பு புரியாத பட்சத்தில் தான் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனையும் நடந்தது. உன் அன்பு எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு உண்மையானது என்பதை நான் உன்னுடைய உறவுக்கு நான் புரிய வைத்து விட்டேன். சீக்கிரமாகவே பார், உனக்கு அழைப்பு வரும். உன் வாழ்க்கை மாறும். உன் ஏக்கங்கள் குறையும். நீ நினைத்தது போல உன் ஏக்கங்கள் மறையும். நீ நினைத்தது போல் உன் வாழ்க்கை அமையும். இந்த சாயப்பாவை நீ ஒவ்வொரு முறையும் நீ கேட்கின்றாய். உனக்கு ஞாபகம் இருக்கிறதோ இல்லையோ, நீ கேட்கும் ஒவ்வொரு நிமிடமும் என்னென்ன கேட்கிறாய், என்னென்ன கேட்கிறாய் என்பதை ஞாபகம் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு காரியங்களையும் படிப்படியாக செய்து கொண்டே இருக்கிறேன். அதை நீ மறந்து விடாதே. உனக்கு நிச்சயமாக தெரியாது. ஆனால் உனக்கு தெரியாது உன் வேண்டுதல் என்னென்ன என்று. படிப்படியாக செய்வேன். இப்பொழுது தானே நீ ஆசையாக கேட்ட உறவை உன்னிடம் சேர்க்க நான் முடிவெடுத்துள்ளேன். சீக்கிரமாக அந்த இனிப்பான நிகழ்வு நடக்கும். அப்பொழுது உன் முகத்தில் ஒரு சிரிப்பு வரும் பார். அந்த சிரிப்பை பார்க்க இந்த அப்பா காத்துள்ளேன். பல பேர் உன்னை எதிரியாக நினைக்கலாம், பல பேர் உன்னை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் என்னை மீறிதானே எல்லாம் நடக்கும். யாரும் உன்னை பிரிந்து பிரித்து விட முடியாது. ஏதோ காலங்கள் உன்னை பிரிந்து வைத்திருக்கிறதே தவிர இது நிரந்தரமான ஒரு பிரிவு கிடையாது. சீக்கிரமாக உன்னுடைய உறவு உன்னை புரிந்து கொள்ளும். உன் வாழ்க்கையில் வரும். நீ உன்னுடைய வாழ்க்கையை வசந்தமான காலமாக மாறி நந்தவனமா நந்தவனம் போல் பூத்து குலுங்கும். உன்னுடைய சந்தோஷம் சிரித்தபடி இரு. எல்லாமே மாறிவிடும். நான் சொல்கிறேன், மனதார உன்னை ஆசிர்வதிக்கிறேன். எப்பொழுதும் சந்தோஷமாக உன்னுடைய உறவிடம் இருந்து அன்பாக பேசு. எப்பொழுதும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும். உனக்காக எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் உன்னை தேடி வா, என்னை தேடி வா. ஒரு நிமிடத்தில் நான் அந்த பிரச்சனையை முடித்து வைக்கிறேன். கவலைப்படாமல் இரு. சீக்கிரமாக அனைத்தும் உனக்கு புரிய வரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.